நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்கள் எல்லாவற்றிற்குமே காலாவதி தேதி உண்டு. அதனை தெரிந்து கொண்டு பயன்படுத்தினால் உடலை கிருமிகள் தாக்காமல் ஆரோக்கியமாக பாதுகாக்கலாம். சமையலில் நாம் பயன்படுத்தும் மசாலா மற்றும் மாவு பொருட்களை ஆறு மாதத்திற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதனால் நமது உடம்பில் ஏற்படும் நோயின் தாக்கங்கள் தடுக்கப்படும். பாத்திரம் கழுவுவதற்கு பயன்படுத்தப்படும் ஸ்க்ரப்பரை இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். அப்போதுதான் ஸ்க்ரப்பரினால் ஏற்படும் பாக்டீரியாக்களின் தாக்கம் தடுக்கப்படும். தூங்கும்போது தலைக்கு வைத்து உறங்கும் தலையணியை இரண்டிலிருந்து மூன்று வருடங்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் தலையணையின் வடிவம் மாறுவதால் நமக்கு கழுத்து வலி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. காலணிகளை ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை மாற்றி பயன்படுத்த வேண்டும். அதோடு காலணிகளை அடிக்கடி கழுவ வேண்டும். ஏனெனில் அதில் இருக்கும் கிருமிகள் பூஞ்சை தொற்றுகளாக மாறி நமக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடும். இதே போன்று வீட்டு வாசலில் கால் துடைப்பதற்கு போடப்படும் துணியை ஆறு மாதத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். நம்முடைய தலைமுடிக்கு பயன்படுத்தப்படும் பிரஷ்ஷை ஏழிலிருந்து பத்து மாதத்திற்கு ஒரு முறை தவறாமல் மாற்ற வேண்டும். மேலும் தலைமுடிக்கு பயன்படுத்தும் இந்த பிரஷ்ஷை ஒவ்வொரு முறையும் கண்டிப்பாக சுத்தம் செய்ய வேண்டும். தினமும் குளித்துவிட்டு துடைப்பதற்கு பயன்படுத்தும் துண்டை ஒன்றிலிருந்து மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். மேலும் துண்டை பயன்படுத்திய ஒவ்வொரு முறையும் மறக்காமல் துவைப்பது மிகவும் அவசியமாகும். பெண்கள் பயன்படுத்துகின்ற உள்ளாடைகளை ஒன்றிலிருந்து இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை புதியது வாங்கி பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் அந்த உள்ளாடைகளில் உள்ள கிருமிகள் உடலில் தொற்றுவதுடன் நமக்கு பொருத்தமில்லாதவாறு தளர்ச்சி அடைந்து விடுகிறது. தினமும் பற்களை துலக்கும் நம்முடைய டூத் பிரஷ்ஷை மூன்று மாதத்திற்கு ஒரு முறை தவறாமல் மாற்றுவது மிகவும் அவசியமாகும். இல்லையெனில் பற்கள் மற்றும் ஈறுகள் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நமது வீட்டில் இருக்கும் கொசுக்கள், கரப்பான் இது போன்ற பூச்சிகளை அழிப்பதற்கு பயன்படுத்தப்படும் மருந்துகளை மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை மாற்றிக்கொள்வது மிகவும் அவசியமாகும். நமது வீட்டில் மருத்துவ முதலுதவிக்காக பயன்படுத்தப்படும் ஹைட்ரஜன் பெராக்சைடை தவறாமல் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை மாற்றுவது மிகவும் அவசியமாகும். மேலும் அதை பயன்படுத்தும் போது மறக்காமல் மூடி வைக்க வேண்டும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.